KAMUTHI கௌரவ செட்டியார்கள் உறைவின் முறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ராமானுஜ பஜனை மடத்தின் சார்பாக மார்கழி மாத ஆன்மீக பஜனை வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ramanathapuram மாவட்டம் கமுதியில் 100 ஆண்டுகளுக்கு முன் நம் முன்னோர்களால் துவங்கப்பட்ட மார்கழி மாத பஜனை இந்த காலத்திலும் தொன்று தொட்டு நடத்தி வருகின்றனர் ஸ்ரீ ராமானுஜ பஜனை மடத்தினை சார்ந்த குழுவினர். மார்கழி மாதம் அதிகாலை எழுந்து நீராடிவிட்டு பின்னர் பஜனை மடத்திற்கு சென்று மிருதங்கம், ஹார்மோனியம் போன்ற பக்க வாத்தியங்கள் கொண்டு குழுவாக பஜனை மடத்தில் இருந்து கிளம்பி காமாட்சியம்மன் கோவில், காளியம்மன் கோவில், பிள்ளையார் கோவில், பெருமாள் கோவில், முருகன் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் மற்றும் உச்சி மாகாளி போன்ற கோவிலுக்கு சென்று பக்தி பாடல்களை பாடி ஒவ்வொரு கோயிலிலும் திருப்பாவை திருவெம்பாவை பாடி பின்னர் தெருக்களில் ஊர்வலமாக சென்று பஜனை மடத்தை வந்தடைகின்றனர். இந்த பஜனையில் சிறுவர் சிறுமியர்கள், பெரியவர்கள் முதல் ஆன்மீக மெய்யன்பர்கள் வரை அனைவரும் கலந்து கொண்டு இறை வழிபாடு நடத்துகின்றனர். நவீன காலத்திலும் பழமை மாறாமல் மார்கழி மாத பஜனையை நடத்தி வருகின்ற கௌரவ செட்டியார்கள் உறைவின் முறை ஸ்ரீ ராமானுஜ பஜனை குழுவினை அனைத்து சமுதாய மக்களும் பாராட்டுகின்றனர்.